Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, liquid silicone rubber இதில் எப்படி மோல்டு போடுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்கல்ப்சரை தான் நம்ம மோல்டு போட போகிறோம். இந்த ஸ்கல்ப்சரை நான் எக்ஸ்பிரஷனுக்காக தான் இதை நான் செஞ்சுருக்கேன். இந்த ஸ்கல்ப்சரை அப்படியே இதே கிளே மாடல்லேருந்து இப்படியே நம்ம silicone ஊற்றி மோல்டு போட முடியும். ஆனால் நான் அப்படி போட போகிறது இல்லை. இந்த ஸ்கல்ப்சரை நான் அப்படியே பிஓபியில் நான் மாற்றி எடுத்திருக்கேன். இந்த ஸ்கல்ப்சரில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த தலைப்பகுதியில் ஒரு மூணு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு வீதம் ஆழமாக பள்ளம் தோண்டி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் கிளே மாடல்லே செஞ்சுருக்கலாம். ஆனால் கிளே மாடலில் அந்த மாதிரி பள்ளம் தோண்டி எடுக்கிறது எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால் இந்த கிளே மாடலை நான் இப்படி பிஓபியில் மாற்றிக்கிட்டு இந்த பிஓபியிலேருந்து நான் பள்ளம் தோண்டி எடுத்துக்கிட்டேன். இது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. இப்போது நாம் இந்த பீஸை தான் மோல்டு போட போகிறோம். இதை எப்படி போடுறது அப்படிங்கிறத இப்போ வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நான் இந்த களிமண் எடுத்துக்கிட்டேன். இது நார்மல் கிளே தான். இந்த கிளேயை கொஞ்சம் நீளமாக உருட்டிக்கிறேன். இப்போ எனக்கு எவ்வளவு கிளே தேவையோ அந்த அளவுக்கான கிளே நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதை உருண்டையாக உருட்டிடுறேன். உருட்டினதுக்கப்புறமா அந்த கிளேயை தட்டையான வடிவத்தில் நான் தட்டிக்கிறேன். இது ரொம்ப ஃப்ளாட்டாகவே இருக்கணும். இப்படி தட்டையாக தட்டி முடிச்சதுக்கப்புறம் இதை நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஸ்கல்ப்சரை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பீஸை சுற்றி ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி சுற்றிலும் நான் ஒரு பாத்தி கட்டுறேன். இந்த பாத்தி கட்டுறது எதுக்கு அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ண போகிறது liquid silicone. இந்த liquid silicone வந்து வேற எங்கேயும் வலிஞ்சு ஓடாமல் இருக்கிறதுக்காக இந்த பாத்தி கட்டுறேன். இப்போ பாத்தி கட்டி முடிச்சாச்சு. கட்டினதுக்கப்புறமா வெளிப்புறத்தில் கேப் இல்லாமல் நான் ஃபுல்லாக அடைச்சிடுறேன். வெளிப்பக்கம் செஞ்ச மாதிரியே இப்போ உள்பக்கமும் கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் ஃபுல்லாக நான் அடைக்கிறேன்.
இப்போ நமக்கு silicone போட தயாராக இருக்குது. இந்த silicone டப்பாவை நான் எடுத்துக்கிறேன். இந்த silicone டப்பாவை ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இதில் எனக்கு தேவையான அளவுக்கு நான் silicone ஊற்றிக்கிறேன். இப்போ silicone ஊற்றியாச்சு. இந்த அளவு போதும். இதில் கொஞ்சம் கட்டி எங்கேயும் இல்லாமல் கலக்கி விட்டுக்கிறேன். இப்போது இது வந்து திக்னர். இந்த திக்னர் எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னா, நம்மளோட silicone ரொம்ப லிக்விடாக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப லிக்விடு வேண்டாம், அதனால் கொஞ்சம் திக்காக மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுனால எனக்கு தேவையான அளவுக்கு இந்த திக்னரை நான் ஊற்றிக்கிறேன். ஸோ இந்த திக்னரை ஊற்றிட்டு சிலிக்கானோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எவ்வளோ திக்காக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கு எவ்வளோ திக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த ஹா இந்த திக்னரை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்ப்ரே. இந்த ஸ்ப்ரே எதுக்காக அப்படின்னா, ஸ்கல்ப்சர்லேருந்து silicone ஒட்டிக்காமல் ஈஸியாக ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்ப்ரே. இந்த ஸ்ப்ரேவை இப்போ நம்மளுக்கு ரெடியாக இருக்கிற ஸ்கல்ப்சரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அடிங்க. இது வந்து கேட்லிஸ்ட். நம்ம ஏற்கனவே silicone வந்து கலந்து வச்சுருக்கிறோம். இது போட்டால் தான் நம்மளுக்கு ஹார்டாக மாறும். இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இந்த ஹார்ட்னர் யூஸ் பண்ணிக்கலாம். கேட்லிஸ்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்சிங் ஆகலை அப்படின்னா silicone காயாமல் போயிடும். அதனால் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணி முடித்ததை ஸ்கல்ப்சர் மேலே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் போடுறது வந்து முதல் லேயர் தான். இந்த முதல் லேயரை ஃபஸ்ட்டு எல்லா இடத்துலையும் படணும் படரணுங்கிறதுனால நான் ப்ரெஷ்ஷில் கோட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் சின்ன சின்ன இடுக்குகள்லாம் silicone ஃபுல்லாக போய் உள்ளே அப்ளை ஆகும். அதனால் நான் ப்ரெஷ் யூஸ் பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிடுங்க.
இப்போ இந்த முதல் லேயர் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா ரெண்டாவது லேயர் நான் அப்ளை பண்ணுறேன். இப்போது முதல் லேயர் முடித்து ரெண்டாவது லேயர் நீங்கள் போடுறதுனால ப்ரஷ் தான், ப்ரஷ்ஷும் வச்சுக்கலாம், இல்லை வேறு வேறு டூல் கூட வச்சுக்கலாம். ஆனால் முதல்ல போட்ட லேயரை நோண்டி எடுக்காத அளவுக்கு ரெண்டாவது லேயரை அப்ளை மட்டும் பண்ணுங்க போதும். ஃபஸ்ட்டு போட்ட லேயர் மாதிரி இல்லாமல் ரெண்டாவது லேயரை நான் கொஞ்சம் திக்காகவே போடுறேன். முதல் லேயர் ஏன் கொஞ்சம் லிக்விடாக போடுறோம் அப்படின்னா அது எல்லா இடத்துலையும் பாயணும் அப்படிங்கிறதுனால தான், அப்ளை ஆகணுங்கிறதுனால தான். இப்போது ரெண்டாவது லேயர் வந்து அந்த பயம் இல்லாமல் போடலாம். ஏன்னா அதை விட கொஞ்சம் திக்காகவே இருக்குது. நம்ம ஃபஸ்ட் லேயர் எல்லா இடத்துலையும் பாஞ்சும் இருக்குது. இது நம்ம சிலிக்கானோட திக்னஸ் ஜாஸ்தி ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் நான் ரெண்டாவது லேயரும் போடுறேன். அதனால் கொஞ்சம் திக்காகவே யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டாவது லேயர் முடிச்சுட்டு மூணாவது லேயருக்கு silicone அப்ளை பண்ணுறேன். இப்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் பாயாமல் ரொம்ப தின்னாக இருக்கோ அந்த இடத்துலலாம் படர்ற மாதிரி மேடு பள்ளம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்மூத் பண்ணுறதுக்காக இப்போ நான் மூணாவது லேயரும் போடுறேன். இப்போது இந்த மூணாவது லேயர் போட்டு முடிச்சுட்டு ஒரு ஆறு மணி நேரம் காய விட்டுறேன். ஆறு மணி நேரம் காஞ்சதுக்கப்புறமா இப்போது திரும்பவும் நான் க்ளே எடுத்துக்கிறேன். அதே போல் உருண்டையாக உருட்டிடுறேன். உருட்டினதுக்கப்புறம் அதை தட்டையாகவும் தட்டி எடுத்துக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா இந்த ஸ்கல்ப்சரை இப்போ நம்ம மதர் மோல்டு போடுறதுக்காக ரெண்டு பீஸ் போட்டாகணும். அதனால் இந்த ஸ்கல்ப்சரை ரெண்டாக நான் டிவைட் பண்ணுறேன்.
இப்போது ரெண்டும் சம அளவில் நான் பிரிச்சுக்கிறேன். பிரித்ததுக்கப்புறமா கேப் இல்லாமல் அந்த கேப்பெல்லாம் நான் அடைச்சிடுறேன். இப்போது இந்த இடத்துல நான் ஒரு பட்டன் வைக்கிறேன். இந்த பட்டன் எதுக்காக அப்படின்னா, மதர் மோல்டு வந்து இப்போ நம்ம ரெண்டு பீஸாக போட போகிறோம். இந்த ரெண்டு பீஸாக போடுறது ரெண்டும் சரியான இடத்துல கரெக்டாக லாக் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இப்படி ஒரு பட்டன் வைக்கிறேன். இங்கேயும் ஒரு பட்டன் வச்சிடுறேன். இப்போ பட்டன் வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு டப்பா எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் வாட்டர் ஊற்றிடுறேன். தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கப்புறமா அந்த தண்ணிக்கு போதுமான அளவுக்கு நான் பிஓபியை கொட்டிடுறேன். கொட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஸ்கல்ப்சர் ரெண்டாக டிவைட் பண்ணதில் silicone மேலே ஒரு பகுதியில் மட்டும் இந்த பிஓபியை நான் அப்ளை பண்ணுறேன். நம்ம இந்த போடுற மதர் மோல்டு ரொம்ப முக்கியமானது. அதனால் அதை எப்பயுமே பிளான் பண்ணி சரியாக போட்டுக்கோங்க. இப்போது ஒரு பக்கம் காஞ்சதுக்கப்புறம் முப்பது நிமிஷம் காய விடுறேன். காஞ்சதுக்கப்புறம் இந்த பகுதியை நான் திருப்பிக்கிறேன். திருப்பினதுக்கப்புறம் நம்ம பாத்தி கட்டின கிளே இருக்குல்ல, அந்த கிளேயை நான் உருவி எடுத்துடுறேன். இப்போ கிளேயை வந்து நான் எடுத்துட்டேன். நம்ம வச்ச மாதிரி கரெக்டாக அப்ளை ஆகிருக்கு. திரும்பவும் கிளே எனக்கு தேவைப்படுது. அதனால் திரும்பவும் இன்னொரு கிளே எடுத்து அதை உருட்டி தட்டையாக எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இந்த பீஸோட ரெண்டாவது பகுதியை, அதாவது பேக் சைடு உள்ளதில் இப்போ நான் மேலே இந்த கிளே பாத்தி கட்டிக்கிறேன். இப்போது இப்படி பாத்தி கட்டி அடைச்சிட்டு இப்போ வந்து நான் சோப் ஆயில் எடுத்துக்கிறேன். இந்த சோப் ஆயில் எதுக்கு அப்படின்னா, பிஓபியிலேருந்து பிஓபி ஒட்டாமல் ரிலீஸ் ஆகணுங்கிறதுக்காக. இப்போது இதை இந்த ஃபஸ்ட்டு போட்ட மதர் மோல்டு இருக்குல்ல, அந்த மதர் மோல்டில் அந்த பிஓபி மேலே சோப் ஆயில் அப்ளை பண்ணுறேன். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சோப் ஆயிலை கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க. இப்போது ரெண்டாவது பக்கமும் சோப் ஆயிலை நான் அப்ளை பண்ணுறேன்.
சோப் ஆயில் அப்ளை பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் ஒரு டப்பா எடுத்துக்கிறேன். அந்த டப்பா எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவுக்கு நான் தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது இந்த தண்ணிக்கு தேவையான அளவுக்கு நான் பிஓபி போட்டுக்கிறேன். இப்போது இந்த வாட்டரோட பிஓபியை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது ரெண்டாவது பகுதியில் நான் இதை அப்ளை பண்ணுறேன். ரெண்டாவது பகுதியில் நல்லா அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த பிஓபியை ஒரு முப்பது நிமிஷம் காய விடுறேன். காஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் நான் ஒரு டப்பில் தண்ணியை ஊற்றிக்கிறேன். தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு பிஓபியை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மேலே ரெண்டு சைடும் நமக்கு ஃபஸ்ட்டு மதர் மோல்டுலையும் ரெண்டாவது பார்ட்டு மதர் மதர் மோல்டுலையும் சோப் ஆயிலை நான் அப்ளை பண்ணிடுறேன். இப்போ அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த கலந்து வச்சுருக்கிற பிஓபியை இது மேலே போட்டு அப்ளை பண்ணுறேன். இப்போ அப்ளை பண்ணி முடித்தாச்சு. முடித்ததுக்கப்புறமா ஒரு முப்பது நிமிஷம் இந்த பிஓபி காயிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பிரிக்கலாம். நல்லா காஞ்சிருக்கு. சிலிக்கானும் நல்லா காஞ்சி வந்திருக்கு. நல்லாவே காஞ்சிருக்கு. இப்போது சைடில் அந்த தேவையில்லாத நீட்டி இருக்கிற ஷார்ப்னஸ்லாம் அழகாக சுரண்டி அல்லது தேய்ச்சி எடுத்துருங்க. இப்படி சுரண்டி ஸ்மூத்தாக எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதை பிரிக்க போகலாம். இப்போ மதர் மோல்டு வந்து மூணு பீஸாக நம்ம போட்டிருக்கோம். இது ரெண்டு பீஸுக்கும் உள்ள இடையில கிழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெண்டு பீஸோட கேப்பு தெரியும். அந்த கேப்பில் ஒரு டூல் வச்சு நம்பி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு பீஸும் அழகாக பிரிஞ்சு வரும். இந்த வெடிப்பு தெரியுது இல்லைங்களா? இந்த வெடிப்பு ரெண்டு பீஸும் அழகாக ஒட்டாமல் பிரிஞ்சு வரதை குறிக்குது. இங்கேயும் இந்த டூலை வச்சு நான் அழுத்துறேன். அந்த கேப்பில் அழுத்தினோன்னே அந்த இடத்துல ஃபுல் வெடிப்பும் நம்மளுக்கு ஓப்பன் ஆகிடுது. இப்போ நம்ம இதை பிரிக்கலாம்.
அழகாக வந்துருச்சு. இப்போது ரெண்டாவது பீஸையும் நான் பிரிக்கிறேன். பார்த்து எடுக்கணும், உடச்சிடக்கூடாது. பிஓபி வந்து உடையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ ரெண்டாவது பீஸும் நம்மளுக்கு அழகாக வந்துருச்சு. இப்போ மூணாவது பீஸை எடுக்க முடியல, அதனால் சிலிக்கானோட சேர்த்து கலட்டலாம். சிலிக்கானும் ஸ்கல்ப்சரில் உள்ள ஸ்மூத்தாக இருக்குது, பிரிக்கிறதுக்கும் அழகாக வருது. உடச்சிடாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். நம்மளுக்கு அழகாக வந்துருச்சு இந்த silicone. ஸ்கல்ப்சரும் டேமேஜ் ஆகாமல் நல்லா இருக்குது. இந்த silicone பாருங்கள், கண்ணு மூக்கு வாய் எல்லா இடத்துலையும் பாஞ்சு அழகாக இருக்குது. சிலிக்கானும் ஒரே ஈவனாகவே போட்டிருக்கோம். சிலிக்கானும் silicone மோல்டும் நல்லாவே வந்திருக்கு. இப்போ திருப்பிடுவோம். திருப்பிட்டு இந்த சிலிக்கானை ஒரு வாஷ் பண்ணி காய வச்சதுக்கப்புறமா நம்ம காஸ்டிங் பண்ணலாம். இப்போது மதர் மோல்டை எடுத்து அந்தந்த இடத்துல அப்படியே silicone மேலே வச்சு செட் பண்ணுவோம். இப்போ அந்த பட்டன் வச்ச லாக்கில் கரெக்டாக நம்மளுக்கு பொருந்தணுங்கிறதுனால தான் பட்டன் வச்சோம். அந்த அந்த பட்டனை பார்த்து அழகாக மதர் மோல்டை பொருத்துங்க. இப்போது மூணு பீஸையும் சிலிக்கானில் வச்சு பொருத்தியாச்சு. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ காஸ்டிங் பண்ணும்போது இந்த மூணு பீஸும் பிரியக்கூடாது. அது பிரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக மேலே ரப்பர் பேண்டு இல்லாட்டி கயிறு போட்டு கட்டிக்கங்க. இப்போ ஒரு டப்பா எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு இது முழுக்க நான் பிஓபி கொட்டிக்கிறேன். மதர் மோல்டு போடுற மாதிரி பிஓபி இந்த டைம் போடக்கூடாது. மதர் மோல்டுக்கு வந்து நம்ம கொஞ்சம் திக்காக யூஸ் பண்ணணும். ஆனால் காஸ்டிங் பண்ணும்போது நம்ம திக்காக யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப லிக்விடாகவே இருக்கட்டும். ஏன் அப்படின்னா திக்காக இருந்ததுன்னா கண்ணு மூக்கு வாய் இந்த பகுதியில் சின்ன சின்ன கேப்பிலெல்லாம் போய் பாயாது. அந்த இடம் நம்மளுக்கு ஏர் பபுள் ஆன மாதிரி பாயாமல் நிற்கும். இப்போ கலந்தாச்சு. இப்போ நம்ம காஸ்டிங்க்கு உள்ளே ஊற்றலாம். கலந்து வச்சுருக்கிற silicone மோல்டுக்குள்ளே ஊற்றுறேன்.
இந்த மாதிரி கட்டி கட்டி வராமல் ஃபுல்லாக கலக்கி வச்சுக்கோங்க. கலக்கிட்டு ஃபுல்லாக பாயறதுக்காக கொஞ்சம் ஷேக் பண்ணுறேன். இப்படி எடுத்து ஆட்டணும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் அது ஏர் பபுள் இல்லாமல் பாஞ்சிரும். ஸோ ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறமா ஒரு முப்பது நிமிஷம் காய்ஞ்சதுக்கப்புறம் திரும்ப நம்ம பிரிக்கலாம். ரொம்ப சூடாகவே இருக்குது. பிஓபி நல்லா ரெடி ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கொஞ்ச நேரத்தில் பிஓபி வந்து காயும் போது சூடாகும். இப்போ நம்ம பிரிக்கலாம். ரப்பர் பேண்டை பிரித்தாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு மோல்டையும் எடுத்தாச்சு. ஈஸியாகவே கலண்டு வருது. இப்போ ரெண்டாவது பார்ட்டையும் நம்ம ஈஸியாகவே எடுத்துடுறோம். இப்போது இந்த மூணாவது பார்ட்டை எடுக்கலாம். இப்போ மூணாவது பார்ட்டும் ஈஸியாகவே வந்துருச்சு. இப்போ வந்து காஸ்டிங்லேருந்து ரப்பரை எடுக்கலாம். இப்போ ரப்பரை பொறுமையாக பிரிங்க. ஏன்னா எட்ஜெல்லாம் கொஞ்சம் மெலிசாக இருக்குங்கிறதுனால உடையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக கையாள வேண்டியிருக்கும். இப்போ பிரித்தாச்சு, ஈஸியாக வந்துருச்சு. ஓகே, நம்மளுக்கு காஸ்டிங் பண்ணதும் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு பீஸோட காஸ்டிங் பண்ண பீஸையும் வைக்கிறோம். ரொம்ப நல்லாவே காஸ்டிங் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலாம். மேலும் இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு மேலும் உத்வேகத்தை கொடுக்கும். மேலும் ஆர்ட் சம்பந்தமான வீடியோக்களுக்கு நீங்கள் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.